Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம விஜயோட தாத்தாவும் பாட்டியும் நம்ம காவேரி விஜயை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம காவேரியோட அம்மா சாரதா அங்க வராங்க. வந்தது மட்டும் இல்லாம காவேரியை பத்தி தான் விசாரிக்கிறாங்க. அப்ப நம்ம விஜயோட பாட்டி இருந்துகிட்டு காவேரிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு 2-3 நாளாவே வந்து பாத்தீங்கன்னா சரியாவே இல்லை, நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கான காரணம் எனக்கே தெரியுமா, அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த அக்கா தங்கச்சிக்குள்ள ஏதோ ஒரு சண்டையாட்டுக்கு, அதனால ஆள் ஆளுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளுங்க, வேற எதுவும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பதான் பாட்டிக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு வருது. ஏன்னா விஜய்க்கும் காவேரிக்கும் இடையே தான் ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை வந்து விஜய் கிட்ட இல்ல அப்படின்னு பாட்டியும் தாத்தாவும் நம்புறாங்க. ஆனா பிரச்சனை என்னமோ வேற விதமா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்ப வெளியில வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன் நம்ம விஜய்க்கு கூட இன்னும் ஒழுங்கான ரீசன் தெரியல இல்லையா? ஸோ இப்ப விஜயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அக்கா தங்கச்சி கூட தான் சண்டையாட்டுக்கு அப்படின்னு நம்ம விஜய்க்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுது, நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா காவேரியை பார்க்கறதுக்காக அவங்க ரூமுக்கே போறாங்க இல்லையா? போயிட்டு நம்ம காவேரிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அத்தைக்கு தானே காஃபி எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி காஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க. போயிட்டு பெட்ரூம்லயே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாக்குற காவேரி இவர் எதுக்கு இப்பெல்லாம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்காக இப்படி எங்க அம்மா கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிறீங்க? ஸோ அப்புறம் நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சு பிரியும் பொழுது ஏதாச்சும் சொல்லுவாங்க இல்லையா, நமக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டா தானே நம்ம பிரியறப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும் அப்படி இப்படின்னு காவேரி பேசிக்கிட்டு வர நம்ம விஜய் மனசுக்குள்ளாரையே என்னைய விட்டு போக விட்டா தானே பிரியறதுக்கு அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சு சிரிச்சுக்கிட்டு வராரு. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.